அனைத்து கோவில்களிலும் கொடிமரம் மூலஸ்தானத்திற்கு நேராக இருக்கும். ஆனால் திருக்குறுங்குடியில் மட்டும் கொடிமரம் தெற்கு திசை நோக்கி சற்று சாய்ந்திருக்கும். இதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காரணம் ஒன்று சொல்லப்படுகின்றது. இங்கு நம்பியம்பெருமாளை கண்டு வழிபட தேவதைகள், முனிவர்கள், நாகர்கள் என அனைவரும் வரிசையாக நின்றதாகவும், எனவே அவர்களை எல்லாம் நேராகச் சென்று தரிசனம் பெறும் வகையிலே இடமளிப்பதற்காக கொடிமரம் தானாகவே சற்று நகர்ந்து நின்றதாக கூறப்படுகின்றது. இந்த திருக்கோவிலில் நடைபெறும் Kaisika Ekadashi மிகவும் சிறப்பானது. நம்மாழ்வார் பாடிய கைசிகி புராணம் இந்த கோவிலோடு நெருங்கிய தொடர்புடையது. பெருமாளின் அருள் பக்தர்களுக்கு அன்றைய தினம் நேராக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். திருக்குறுங்குடி நம்பியும் பெருமாள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கருணை காட்டும் ஒரு அற்புத தெய்வமாக அமர்ந்திருக்கின்றார். அதனால்தான் கொடி மரமே கூட பக்தர்களுக்கு இடம் விட்டு நகர்ந்து அமர்ந்தது என்று கூறுகின்றார்கள். இந்த கோவிலில் ஐந்து நம்பிகள் இருப்பதாகவும் அறியப்படுகின்றது. பெரிய நம்பி, கிழக்கு நம்பி, தட்டன் கோவில் நம்பி, மலை நம்பி, குள நம்பி. இவை அனைத்தும் பக்தர்களின் வாழ்வில் மேன்மை உறச் செய்யும் தெய்வீக சக்திகளாகும். மேலும் சிவபெருமானுக்கென இங்கே தனியான சன்னிதானம் ஒன்றும் அமைந்திருக்கின்றது. அன்று நகர்ந்து நின்ற கொடிமரம் இன்று வரை அந்த நிலையிலேயே உள்ளது. காலத்தை மீறும் கடவுள் அதிசயங்களில் இதுவும் ஒன்று. திருக்குறுங்குடி Nambi Perumal கோயிலிலே பெருமாள் வள்ளி நாச்சியார் இருவரும் கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று நடனமாடும் பெருவிழா நடைபெறுவது வழக்கமாகும். வைகுண்ட ஏகாதசி அன்று போலவே இந்த தினத்தையும் மிகவும் விசேஷமாக கருதுகின்றார்கள். அன்றைய தினம் அனைத்து நற்பலன்களும் பெருமாளின் ஆசியும் நமக்கு கிட்டும். இங்கே தனி சன்னிதானமாக அமைந்திருக்கும் சிவபெருமான் பக்கம் நின்ற பிரான் எனவும் அழைக்கப்படுகின்றார். கண் சிமிட்டும் பெருமாளும் மூச்சுவிடும் சப்தம் கேட்கும் வைரவ பெருமானும் கூட இந்த திருத்தலத்தின் அதிசயங்களாக மேலும் பார்க்கப்படுகின்றன. மற்றும் ஒரு வீடியோவில் மேலும் பல புராண கதைகளை எடுத்து வருகின்றேன். நன்றி, வணக்கம்.